Jai Sri வீரவாராகிக்கு ஜெய். உங்களுக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள்.
இங்கே பாருங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த இடத்த பற்றி இங்கே உள்ள வந்து வாராகி அம்மாவை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க என் சேனலில். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து ஏற்கனவே வீட்டில் தான் வாராகி அம்மா இருந்தாங்க. ஒரு வீடு அது. இப்போ அந்த வீடை இடிச்சுட்டு இப்போ கோவில் கட்ட போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம தான் எல்லாருமே சேர்ந்து செய்கிறதா இருக்கிறோம். எப்படின்னா, இப்போ இன்றைக்கி வந்து பூமி பூஜை பண்ணியிருக்காங்க. ஸோ இடித்து வேலை நடக்க போகுது. இது வாராகி அம்மா, அப்புறம் பிரத்யங்கிர அம்மா, எல்லா தெய்வங்களுமே இங்கே வருவாங்க. இது வந்து எதுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன்னா, உங்களால் முடிஞ்சதை அது வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம் வாராகி அம்மாக்காக. இப்போ கோயில் எழும்புற வேலை நடந்துகிட்ருக்கு. அதையும் நான் உங்கள் வீடியோவில் நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். வாராகி அம்மா கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது செஞ்சிட்ருக்காங்க. இங்கே வந்து நிறைய பேருக்கு எவ்வளோ சக்ஸஸ் ஆகிருக்குன்றதை நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து வீர வாராகி அம்மாவை நீங்கள் வந்து முழுசாக நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்க. இங்கே இது வந்து ஆரணி அத்திக்குளம் திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து இந்த கோயில் வரப்போகுது. ஏற்கனவே நம்ம இதை வந்து வீட்டில் இருந்து வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஆலயம் எழுப்ப போகிறோம்.
அவர் சொல்லணுமே.
இது வந்து பெரிய விஷயம். ஸோ இப்போ நான் போட்டிருக்கிறது பூமி பூஜை நடந்தது இன்னைக்கு.
அம்மா, ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு கல்லை பிடிங்க.
பௌர்ணமி அதுவும் பூமி பூஜை பண்ணோம்.
அப்படின்னா பிடிக்க முடியாது.
சிறப்பாக நடந்தது.
ஒரு 5 பேர் சேர்ந்து பிடிங்க. ஓ, சும்மா தொட்டு கொடுங்கல்ல.
அம்மனோட அருளும் வந்து இங்கே இருக்குது.
ஆ, ஓகே, போயிடு.
அதனால் வந்து அவங்களா வந்தாங்க, சுயம்பா நிற்கிறாங்க. அதனால் நம்ம ஆலயம் எழுப்ப போகிறோம். வாங்க, சேர்ந்து பண்ணலாம்.
ம், எடுக்க முடியல,
உங்களால் உதவ முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக உதவுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் அதை பண்ணலாம். இது வந்து தெய்வீக விஷயன்றதுனால தான் நான் வந்து உங்களோட பங்கும் இருக்கணுன்றதுக்காக நான் வந்து இது போட்டிருக்கேன்.
எடுக்க முடியல. வந்து எடு.
பார்த்தீங்களா, வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஜெய் வராகி.
இதுக்கப்புறம் வந்து கடகடகடன்னு நம்ம எழும்பணும்.
பராசக்தி பராசக்தி
சீக்கிரம் முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்ணணும். கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக எல்லாருமே இதில் கலந்துக்கிட்டு அந்த அம்மாவை உச்சரித்து, அந்த அம்மாவை கோஷம் போட்டு கத்தி தட்டி அந்த அம்மாவை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும் அந்த அம்மாவை.
பராசக்தி.
இதே மாதிரி நான் வீடியோ நிறைய வீடியோ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜெய் பிரதிகிரா, ஜெய் பிரதிகிரா, ஜெய் பிரதிகிரா,
கண்டிப்பாக வந்து வாராகி அம்மா உங்கள் கூட இருந்து உங்களோட கஷ்டத்தை, உங்களோட பிரச்சனையை கண்டிப்பாக தீர்ப்பாங்க.
ஜெய் வீரகாளி, ஜெய் கன்னிமாரி சக்தியே, கன்னிமாரி சக்தியே,
நம்புங்க. நிறைய ஜனம் வருது. ஒரு நம்பிக்கைனால தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் நடக்கும், நல்லதே நடக்கும், நம்புங்க.
கன்னிமாரி சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே,
வாராகி அம்மா வந்து எல்லா விஷயத்துலையுமே முடியாததை முடிச்சு காட்டுறவங்க தான் வாராகி அம்மா சொல்லுவாங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒரு வீரத்தோட வீர வாராகி அப்புறம் வந்து கட்டி முடிச்சுலாம் நான் வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன்.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி. ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் வீரகாளி, ஜெய் வீரகாளி, ஜெய் வீரகாளி, கன்னிமாரி சக்தியே.
நீங்கள் முதல்ல நேரில் வாங்க, வந்து பாருங்கள். கூட இருந்து உங்களால் முடியும்னா பண்ணுங்கள். நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, thank you. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. வாராகி அம்மா எப்போவுமே உங்களுக்கு துணையாக இருப்பாங்க.